அரியலூரில் பள்ளி செல்ல பேருந்து வசதியை ஏற்படுத்தி கொடுத்த அமைச்சருக்கு நன்றி கடிதம் எழுதி மாணவி வாசித்து காட்டியது காண்போரை நெகிழச் செய்தது. பரணம் ஊராட்சிக்கு மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று பேருந்து சேவையை தொடங்கி வைக்க போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வருகை தந்தார். அப்போது சாலையின் இரு புறங்களிலும் மாணவர்கள் திரண்டு கைத்தட்டி வரவேற்றனர். இதனையடுத்து மாணவி ஒருவர் அமைச்சருக்கு கடிதம் எழுதி வந்து வாசித்தும் காட்டினார். அதில் கட்டட வசதி, ஆய்வகம், பொருட்கள் வழங்கியதற்கும் மாணவர்கள் நடந்தே பள்ளிக்கு வந்த நிலையை மாற்றி பேருந்து வசதி ஏற்படுத்தி தந்ததற்கு நன்றி என்றும் வாசித்தது நெகிழ வைத்தது.
நம் பள்ளியின் பழங்காலம் போல மரத்தடி வகுப்பறைகளாக இருப்பதை மாற்றி 8 வகுப்பறைகள் மற்றும் 4 ஆய்வகங்கள் அடங்கிய புது கட்டிடம் வருவதற்கு அடிக்கல் நாட்டி பெருமை சேர்த்தவர். பள்ளி மாணவர்கள் தெற்கு பரணத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து வந்து துன்பப்படுவதை தடுக்கும் பொருட்டு பேருந்து பள்ளிக்கு அருகாமையில் வர உதவியவர். பள்ளிக்கான முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் உறுதுணையாக இருந்து ஆய்வக பொருட்கள் வழங்கியும் மாணவர்களுக்கு அமர்வதற்கு இருக்கை வசதி செய்தவர்கள். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று தொண்டாற்றிடும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவற்றிற்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே 2 குழந்தைகளின் தாயார் மர்ம நபர்களால் வெட்டிக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் கணவரை ஆள் வைத்து கொன்றதாக உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர். வெட்டுக்காடு பகுதியில் கணவரை பிரிந்து வாழும் ஜோமின் என்பவர் வீட்டில் இருந்தபோது மர்ம நபர்களால் வெட்டிக் கொல்லப்பட்டார். ஜோமின் ராணுவத்தில் பணிபுரியும் தனது கணவர் விஜயகோபாலிடம் ஜீவனாம்சம் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் கொல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஜோமினை அவருடைய கணவர் விஜயகோபால் கூலிப்படையை வைத்து கொலை செய்துவிட்டதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உறவினர்கள் மனு அளித்துள்ளனர். அதில் கொலையாளிகளையும் விஜயகோபாலையும் கைது செய்யும் வரை உடலை பெறமாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளனர். திருநெல்வேலியில் சரக்கு வாகனம் மீது வேகமாக வந்த கார் மோதிய விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லையிலிருந்து திசையன் விளை நோக்கி வேகமாக சென்ற கார் பெரிய தாழையில் இருந்து நாங்குநேரி நோக்கி மீன் ஏற்றிச் சென்ற சரக்கு வாகனம் மீது மோதியது. இதில் சரக்கு வாகனம் சாலையில் கவிழ்ந்த நிலையில் கார் சாலையில் நின்றிருந்த பைக்கில் மோதி நின்றது. இந்த விபத்தில் சரக்கு வாகன ஓட்டுநர் உள்ளிட்ட 3 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து விபத்து குறித்து திசையன் விளை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.